ನಮ್ಮ ಸ್ಥಳೀಯ ಶಾಸಕರು ರೂಪಕಲಾ ಶಶಿಧರವರಿಗೂ ಕೂಡ ಬೇಡಿಕೆ ಇಡ್ತೀವಿ. ಆ ಒಂದು ಮಿನಿಸ್ಟರ್ನ ಭೇಟಿ ಮಾಡುವಾಗ ಈ ಊರಿನ ಮೇಲೆ ಕಾಲೇಜಿಟ್ಟು ತಾವು ಕೂಡ ಆ ಒಂದು ಶಾಂತಿಯುತವಾದ ಒಂದು ಹೋರಾಟ ಮೆಮೊರಂಡಮ್ ಅನ್ನು ನಾವು ಅವರ ಮನೆ ಮುಂದೆ ಮುತ್ತಿಗೆ ಹಾಕಿ ನಾವು ಇವತ್ತು ಆ ಮೆಮೊರಂಡಮ್ ಅನ್ನ ಸಲ್ಲಿಸುತ್ತೇವೆ. ಆ ಒಂದು ಹೋರಾಟಕ್ಕೆ ಕೂಡ ಎಲ್ಲರೂ ಕೂಡ ಸಪೋರ್ಟ್ ಮಾಡಬೇಕು. ಇದಕ್ಕೆ ಒಂದು ವಾರದ ಟೈಮನ್ನು ನಾವು ನಿಗದಿ ಮಾಡ್ತೀವಿ. ಇನ್ನೊಂದು, ನಾವು ನಮ್ಮ ಪಾರ್ಲಿಮೆಂಟ್ ಸಂಸದರಾದಂಥ ಸನ್ಮಾನ್ಯ ಶ್ರೀ ಮಲ್ಲೇಶ್ ಬಾಬು ಅವರ ನೇತೃತ್ವದಲ್ಲಿ 1 ಲಕ್ಷ ಸಹಿ ಸಂಗ್ರಹವನ್ನು ಮಾಡುತ್ತೇವೆ. BGML ಮನೆಗಳನ್ನು ಅವರಿಗೆ ಸ್ವಂತ ಮಾಡಬೇಕು. BGML ಹಾಸ್ಪಿಟಲನ್ನು ಮಲ್ಟಿಸ್ಪೆಷಾಲಿಟಿ ಕಾಲೇಜಾಗಿ ಮಾಡಬೇಕು. ಜಿಮ್ಖಾನಾ ಗ್ರೌಂಡನ್ನು ಒಳ್ಳೆ ಸ್ಪೋರ್ಟ್ಸ್ ಸ್ಟೇಡಿಯಂ ಆಗಿ ಮಾಡಬೇಕು. ಮತ್ತು KGFನಲ್ಲಿ ಇಂಡಸ್ಟ್ರೀಸ್ನ ತಂದು ಯುವಕರಿಗೆ ಆಲ್ಟರ್ನೇಟ್ ಲೈಫನ್ನು ನೀಡಬೇಕಂತ ಹೇಳಿ ನಿರಂತರವಾದ ಕುಡಿಯುವ ನೀರಿಗೆ ವ್ಯವಸ್ಥೆ ಮಾಡಬೇಕು ಅಂತ ಹಲವಾರು ಬೇಡಿಕೆಗಳನ್ನ ಇಟ್ಟು ಸುಮಾರು 6 ತಿಂಗಳಿಂದ ನಾವು 1 ಲಕ್ಷ ಸಹಿ ಸಂಗ್ರಹವನ್ನು ಮಾಡ್ತಾ ಇದ್ದೇವೆ. ಈ ಸಹಿ ಸಂಗ್ರಹಣೆಯನ್ನ ನಾವು ಮಾರ್ಚ್ 1ನೇ ತಾರೀಕು BGML ಮುಚ್ಚಿ a black day of KGF history ಅಂದ್ರೆ ಅದು BGML ನ ಮುಚ್ಚಿದ್ದು ಮಾರ್ಚ್ 1. ಅದು 25 ವರ್ಷ ಕಂಪ್ಲೀಟ್ ಆಗಿ 26ನೇ ವರ್ಷಕ್ಕೆ ಕಾಲಿಡ್ತಾ ಇದೆ. ಆ ದಿನದಿಂದ ಅಲ್ಲಿ ನಾವು ಆ 1 ಲಕ್ಷ ಸಹಿ ಸಂಗ್ರಹಣೆಯನ್ನ ಕಂಪ್ಲೀಟ್ ಮಾಡಿ ನಮ್ಮ ಪಾರ್ಲಿಮೆಂಟ್ ಮೆಂಬರ್ ಶ್ರೀ ಮಲ್ಲೇಶ್ ಬಾಬು ಅವರಿಗೆ ಅದನ್ನ ಸಮರ್ಪಣೆ ಮಾಡುತ್ತೇವೆ. ಆ ಒಂದು ದಿವಸದಲ್ಲಿ KGF ನಲ್ಲಿ ನಾವು ಬ್ಲಾಕ್ ಡೇ ಅನ್ನ ಕೂಡ ನಾವು ಆಚರಣೆ ಮಾಡುತ್ತೇವೆ ಅಂತ ಕೂಡ 2 ಕಾರ್ಯಕ್ರಮವನ್ನು ಮುಂದಿಟ್ಟು ಈ ವಿಚಾರದಲ್ಲಿ, ಸಹಿ ಸಂಗ್ರಹಣೆ ವಿಚಾರದಲ್ಲಿ ಪ್ರತಿ ಏರಿಯಾಗೆ ಹೋಗಿ ಸ್ಟ್ರೀಟ್ ಕಾರ್ನರ್ ಮೀಟಿಂಗ್ ಅನ್ನ ಮಾಡಿ ಒಂದು ಅವೇರ್ನೆಸ್ ನ ಮಾಡಿ ಆ ಬೇಡಿಕೆಗಳನ್ನ ನಾವು ಮಾಡುತ್ತೇವೆ ಅಂತ ಕೂಡ ಈ ಸಂದರ್ಭದಲ್ಲಿ ತಿಳಿಸ್ತಾ ಇದ್ದೀನಿ. கருத்துக்களை, தீர்மானங்களை இன்றைக்கு நாங்கள் எடுத்திருக்கின்றோம். 1 லட்சம் கையெழுத்து இயக்கத்தை 6 மாத காலமாக விரைந்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். தங்கவயலுடைய தொடர் குரல், மக்கள் குரல், இந்த மண் செழிக்க வேண்டும் என்றால் தங்க சுரங்க குடியிருப்புகள் அவர்களுக்கே சொந்தமாக்கப்பட வேண்டும். BGML தொழிலாளர்களுடைய கண்ணீர் துடைக்கப்பட வேண்டும் என்பது SAVE KGF United ஃப்ரண்டினுடைய ஆழமான கோரிக்கை. BGML மருத்துவமனையை ஒரு மருத்துவ கல்லூரியாக மிக சிறந்த மருத்துவமனையாக மாற்றி அமைக்கப்பட வேண்டும். நிரந்தர குடிதண்ணீருக்கு வழிவகுக்கப்பட வேண்டும். ஜிம்கானா மைதானத்தை தலை சிறந்த ஸ்டேடியமாக திறந்து இளைஞர்களுடைய விளையாட்டு திறனை ஏற்படுத்த வேண்டும். புதிய தொழிற்சாலை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கைகளை எல்லாம் வைத்து நாங்கள் கையெழுத்து இயக்கத்தை நடத்தி வருகிறோம். மார்ச் 1ஆம் தேதி தங்க சுரங்கத்தை மூடிய கருப்பு நாள். அன்றைக்கு இந்த 1 லட்சம் கையெழுத்து இயக்கத்தை நிறைவு செய்து இந்த மாவட்டத்தினுடைய எம்பியான ஸ்ரீ மல்லேஷ் பாபு அவர்களிடம் மத்திய அரசுக்கு இதை எங்களுடைய கோரிக்கையை செலுத்துவதற்கு, வலியுறுத்துவதற்கு அந்த கையெழுத்து இயக்கத்தை முடித்து அவரிடம் அந்த கையெழுத்து இயக்கத்தினுடைய நகலை வழங்கி அன்றைக்கு கருப்பு தினத்தை சேவ் KGF United என்று மிகப்பெரிய அளவிலே கடைபிடிப்பது என்று தீர்மானம். தின பயணிகளுடைய கோரிக்கை தொடர் கோரிக்கையாக இருக்கிறது. சொர்ணா ட்ரெயினிலே அடைப்பட்டு செல்கிறார்கள், அவர்களுக்கு சரியான கோச் இல்லை. அதனால் வேறு மாற்று ட்ரெயின்களை கூட தங்கவயலிலே ஏற்படுத்தப்பட வேண்டும். 66532 அந்த ட்ரெயின் எப்படி சிட்டி மெஜஸ்டிக்ல இருந்து வந்து KSRல இருந்து ஆரம்பிச்சு 3:30 மணிக்கு எடுத்து எப்படி பைட்நல்லி, KR புரம், இன்னைக்கு கண்டோன்மெண்ட் ஒயிட் ஃபீல்டுக்கு வந்து அந்த HAL, BHL டீச்சர்ஸுங்க டெய்லி டிராவலர்ஸ்க்கு அனுகூலமாக இருந்த அந்த ட்ரெயினை இன்னைக்கு மாற்றி அமைக்கப்பட்டதனால், ஒரு அவருக்கு முன்னால மாற்றி அமைக்கப்பட்டதால் தங்க வயலிலே தினப்பயணிகளும் மட்டுமல்ல பொதுமக்கள் மத்தியிலும் கூட மிகப்பெரிய கொந்தளிப்பு ஏற்பட்டிருக்கிறது. போராட்டங்கள் நடந்து வருகிறது. பாராளுமன்ற உறுப்பினர் டிவிஷனல் மேனேஜருக்கு எழுதின அந்த மெமரண்டம் இன்னைக்கு ஹுப்ளியில் இருக்கக்கூடிய டிவிஷன் மேனேஜருக்கு ஒரு ப்ரொபோசல் அனுப்பியிருக்கிறார். அந்த ப்ரொபோசல்ல கூட அது ஒயிட் ஃபீல்டுலேருந்து அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணிக்கிறாங்க. அது மெஜஸ்டிக்லேருந்து தான் 3:30 மணிக்கு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி வருகிற ஒரு வார கால அவகாசத்தை இன்னைக்கு நாங்கள் சேவ் KGF சைடில் கொடுக்குறோம். அதுக்குள்ள அது தீர்க்கப்படலைன்னு சொன்னா சோமண்ணா வீட்டு முன்பாக ஒன்றுபட்டு நின்று முற்றுகையிட்டு எங்களுடைய கோரிக்கைகளை ஜனநாயக முறையில் ரயில்வே டிபார்ட்மெண்ட்டுக்கு தெரிவித்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுடைய அனுமதி பெற்று நாங்க அந்த ஜனநாயக முறையில் அவருக்கு எங்கள் இந்த தங்க வயலுடைய தினப்பயணிகளுடைய குமுறலை வெளிப்படுத்துகின்ற வகையில் சேவ் KGF விரைவில் பெங்களூரில் அவரை சந்தித்து மனு அளிப்போம். தங்கவயல் மக்கள் நலனுக்காக, இந்த மண்ணின் நலனுக்காக தொடர்ந்து குரல் கொடுக்கின்ற ஒரு இயக்கமாக சேவ் KGF United front இருக்கும் என்பதை தெரிவித்துக்
தீபாவளி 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 நீ தாண்டி.
ஆரம்பிக்கலாங்களா?
SM Music
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.